என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு பாதிப்பு உள்ளாக்கப்படும் பொழுதும், கல்வியில் சிறந்து விளங்கி ஏழ்மையாக பாதிக்கப்பட்டு படிப்பிற்கு பணம் கட்ட முடியாத உறவுகளுக்கும் வந்து ஏழ்மை நிலையில இருக்கிற உறவுகளுக்கும் மற்றும் பலவிதமான முன்னெடுப்பு காரியங்களையும் நம் சமூகத்திற்காக தொண்டாற்றும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகில் உள்ள கண்ணாங்குடி தேராளப்பூர் கோடாக்குடியில் வந்து தந்தையை இழந்த அம்மு கணபதி என்ற ஏழ்மையான மாணவிக்கு வந்து வந்து நமது அறக்கட்டளை சார்பாக, அதாவது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து இருபதாயிரத்துக்கான காசோலையை வந்து வழங்குவதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்து அந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர் திரு கபில் அவர்களிடம் வந்து அந்த காசோலை கொடுக்கப்பட்டு அந்த அம்மு கணபதி என்ற ஏழ்மையான மாணவிக்கு வந்து படிப்பு செலவிற்காக இருபதாயிரம் வந்து உதவித்தொகையும், அதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டம் கட்டாக்குடி கிராமத்தில் விபத்தில் வந்து ஒரு காலை இழந்த திரு செல்வம் அவர்களுக்கு நமது மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக வந்து இருபதாயிரத்திற்கான காசோலைகள் வந்து வழங்குவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய தலைமை நிர்வாக ஆலோசகர் திரு மல்லர் சுவாமிநாதன் அவர்களால் வந்து இந்த தலா இருபதாயிரத்திற்கான காசோலை வந்து வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து வந்து மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து நம்ம சமூகத்திற்கு தொண்டாற்றும் ஒரு அறக்கட்டளை நிறுவனமாக சிறப்புடன் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதனை பெருமையாகவும் நான் அந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை வந்து எடுத்துக்கொண்டு தங்களுடைய பணியை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. இதனுடைய உறுப்பினர் அனைவர்களுக்கும் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர் அனைவருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனுடைய பொதுச் செயலாளர் சண்முகமல்லர்.